வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம் நமச்சிவாய. திருமுறை முழுவதும் மற்ற புராணங்கள் முழுவதும் ஈசனை பற்றி பல வகையான தகவல் இருக்குது, குறிப்புகள் இருக்குது, வர்ணனைகள் இருக்குது. அதில் என்னைய ரொம்ப மலைக்க வச்ச ஒரு விஷயம் என்னன்னா, யார் அறிவார் அவன் பற்றியே, சம்பந்த பெருமானோட வார்த்தை. அப்போ யோசித்தேன். அப்போது இது நான் சொல்கிறது ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்பு. சிவன்னா என்னான்னு தெரியாது, ஒரு வழிபடுறதோ இது பண்ணுறது ஒன்றுமே தெரியாத காலம். இப்போ மட்டும் ரொம்ப தெரிஞ்சிச்சான்னு கேள்வி கேட்டுறாதீங்க. இப்பயும் வந்துட்டு இன்னும் தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன், உணர்ந்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் அந்த சொல் அன்னைக்கு என்னை மலைக்க வச்சுது. இன்றைக்கி எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, எப்படி அவங்கள நம்ம தெரிஞ்சுப்போம்? அவங்களோட நெருங்கி பழகும்போது, அவங்களோட செயலை பார்க்கும்போது அப்படி தானே கொஞ்சம் கொஞ்சமாக, அப் ஆமாம் இவங்க வந்துட்டு ரொம்ப அன்பானவங்க, இவங்க தன்மையானவங்க, இப்படி இப்படின்னு நமக்குள்ளார ஒரு தெளிவு வருது இல்லையா? அதே மாதிரி தான் எம்பெருமானோட பயணிக்கும்போது தகவல்களை விட்டுருங்க, புராணமோ திருமுறையோ அதெல்லாம் தாண்டி நமக்குள்ளார ஒரு அனுபவம் நிகழுது இல்லையா? ரொம்ப இக்கட்டான ஒரு நிலை. ஐயோ யாருடா என்னை காப்பாற்றுவாங்க, என்னடா பண்ணுறதுனே தெரியலையே, ஈசா இறைவா என்னை காப்பாற்றேன், என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த டைமில் ஒரு உச்சக்கட்ட புலம்பலுக்குள்ளார நம்ம போவோம், ஒரு தவிப்புக்குள்ளார போவோம். திடீர்னு பார்த்தா எதிர்பாராத ஒரு வகையில் ஏதோ ஒன்று நடந்து அதுலேருந்து நம்ம விடுபடுவோம். அது வேறு யாரும் இல்லை, நம்மோட ஈசன் தான். நம்மளுக்கு ஒரு நபர் மாதிரி தெரியுது, ஆனால் எப்படி அந்த நபர் வந்துட்டு அந்த நேரத்தில் வந்துட்டு நம்மளுக்கு உதவி பண்ண முடிஞ்சுது? ஈசன்னால தான். அதுதான் நம்மளோட உறவு, நம்மளோட புரிதல். அதனால் ஈசனை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவனோட பயணிக்கணும். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட அனுபவத்தில் நம்மளுக்கு என்ன தெரிஞ்சது அவனை பற்றி, நம்ம என்ன புரிஞ்சிக்கிட்டோம், எப்படி நம்ம பயணிக்கிறோம். ஏன்னா இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சின்ன சலசலப்பு மனசில், நாடா இப்படியே போயிட்டே இருக்கு, இது எங்கே தான் போய் முடிய போகுது. ஆனால் அதுக்குள்ளார அந்த கேள்வி உள்ளுக்கு வந்த பிறகு ஏற்பட்ட அனுபவத்தை என்னால் வார்த்தைகளில் சொல்ல வரலை. ஏன்னா அவன் அப்பேற்பட்ட கருணையாளன், அப்பேற்பட்ட அன்பானவன். அது இன்னுமே இந்த மனசாகப்பட்டது அதை புரிஞ்சிக்க மாட்டுதுன்னு தான் தோணுச்சு. சரி, இத்தனை நாளைக்கு முன்னாடி அதை கூட தெரியலல்ல, இப்போது கொஞ்சம் இவ்வளோ தூரம் வந்திருக்கல, மீதம் தூரமும் கண்டிப்பாக போக முடியும். ஏன்னா நம்மளை தொடர்ந்து வழி நடத்திக்கிட்டே இருப்பது நம் ஈசன். நன்றி நமச்சிவாய.